எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சுடர் வந்து புடவையை வந்து வாங்கிக்கிறாங்க எழில் கிட்டேருந்து. புடவை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்குது சார் உங்கள் செலெக்ஷன். மனோ ரொம்ப thanks, நீ மனோவுக்கு தான் சொல்லணும், ஏன்னா வந்து புடவை அவள் தான் செலக்ட் பண்ணா அப்படின்னா. அப்படியா மேடம் ரொம்ப thanks அப்படின்னு சொன்னோன்னே, ச்சே நான் இவளுக்காக போய் நம்ம ஆசை ஆசையாக புடவை செலக்ட் பண்ணிட்டோமே, அதுவும் இவ்வளோ விலை கொடுத்து, இப்படி வந்து இந்த எழில் வந்து எப்போ பார்த்தாலும் நம்மளை ஒவ்வொரு தடவையும் வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கான், நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பி போவோம், இவன் முன்னாடி நிற்கவே கூடாதுன்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து இந்த புடவையை வந்து நம்ம வந்து நமக்காக உதவி செஞ்சாங்களே இந்துவோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்து வீட்டில் போய் தேடுறாங்க. தேடி பார்த்தா எங்கள் வீட்டில் ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்குறாங்க தீபா கிட்ட. கேட்டோன்னா வந்து இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு பதில் சொன்னோன்னா, ஆமாம் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு. என் கண்ணுக்கு எங்கே தெரியுறாங்க, சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க இந்த நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து வெளியில் போயிடுறாங்க. போனோன்னா வந்து மேடம் இந்தாங்க இந்த புடவை வந்து உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்காக தான் வாங்கினேன் அப்படின்னோடனே, எனக்கு எதுக்கு புடவை கிஃப்டாக கொடுக்குற, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, எல்லாமே ஜெயிச்சது நீ தானே அப்படின்றோன்னே, என்ன மேடம் சொல்கிறீங்க, பசங்க எல்லாரையும் வந்து நீங்கள் தான் ஐடியா சொல்லி எனக்கு உதவி செஞ்சீங்க, அப்போ வந்து இந்த கிஃப்ட்டு எனக்கு எழில் சார் கொடுத்தா நான் நியாயப்படி உங்களுக்காக தான் இதை மனசில் வச்சுக்கிட்டு வாங்கினேன், எனக்காக கையில் இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்களும் மறந்து போய் வந்து கையை நீட்டலான்ட்டு பார்க்குறாங்க. ஐயோ இந்த புடவையை நம்மளால தான் வாங்க முடியாதே, அது யோசிக்காமல் நம்ம கையை நீட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கையை எடுத்துடுறாங்க இந்து. என்ன நீ இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக என்னை வந்து புடவையை கொடுத்து என்னை வந்து கழட்டி விட்டுறலான்னு பார்க்குறியா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நான் அதை அவ்வளோ சீக்கிரம்லாம் போக மாட்டேன் அப்படின்னு. சேச்சா அப்படிலாம் இல்லை மேடம் அப்படின்னு வந்து சுடர் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, என் அக்காவாக நான் சொல்கிறேன் உனக்கு, நீ வந்து என் தங்கச்சி மாதிரியே இருக்க, அதனால் இந்த புடவையை நீயே நான் கொடுத்ததா நினச்சி நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கும் பார்க்க உங்களை வந்து அக்கா மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ வந்து இந்த புடவையை நீயே வச்சுக்கோ அப்படின்னு மறுபடியும் என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது, வேறு ஏதாவது வேணும்னா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே சுடர் வந்து உள்ளே போய் அவங்க எழில் வீட்டில் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. ஆனால் கரெக்டாக சுடரோட அப்பா வந்து இந்துவோட அப்பாவும் தானே, அவர் கரெக்டாக நடந்து வராங்க. நடந்து வர்றதை பார்த்தோன்னா வந்து யார் இது புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு வந்து ஒரு ஃபீலில் இந்து வந்து யோசிக்கிறாங்க. டக்குன்னு வந்து அவங்க வந்து மறையிறாங்க. மறைஞ்சு போய் அந்த செடிக்கு பின்னாடி நிற்கிறாங்க. ஆனாலும் அவர் கண்ணுக்கு வந்து இந்து வந்து தன்னோட பொண்ணு தானே, அதனால் அவங்களுக்கு வந்து தெரிகிற மாதிரியே கிட்டக்க கொண்டு வராங்க. யாருமா நீங்கள் அப்படின்னு கேட்க அந்த செடி கிட்டக்க வந்து நிற்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிக்கும்.